அனைவருக்கும் வணக்கம். மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டது போதாதுன்னு நீதிமன்றத்திலும் போய் அம்பலப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. சற்று முன்பு நடைபெற்ற ஒரு வழக்கில் நீதிமன்றம் தமிழக அரசை வெளுத்தெடுத்திருக்கிறது, சாட்டையடி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. என்ன வழக்கு, என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். சற்று முன்பு நடைபெற்ற வழக்கு மட்டும் இல்லை, 2 நாள் முன்னாடி ஒரு வழக்கு நடந்திருக்கிறது. அந்த வழக்கிலும் திமுக அரசை நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பி செருப்படி கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். எல்லாவற்றையும் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். கள்ளச்சாராய மரணம் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. எல்லோருக்குமே தெரியும், யாருமே அதை மறந்திருக்க முடியாது, மறக்கக்கூடிய நிகழ்வு அல்ல அது. 60 பேர் விஷச்சாராயம் அருந்தி மரணம் அடைந்த செய்திகள். அந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டை உலுக்கி போட்டது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்ட நபர்கள் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த குண்டாஸை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். அந்த வழக்கினுடைய விசாரணை சற்று முன்பு உயர்நீதிமன்றத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த வழக்கு விசாரணையின் போது நீதியரசர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இவங்க மேலே குண்டாஸ் போட்டிருக்கீங்க இல்லையா, நீங்க என்ன காரணத்திற்காக இவர்கள் மீது குண்டாஸ் போட்டீங்க என்கிற கேள்வியை தமிழக அரசை நோக்கி எழுப்புறாங்க. அப்ப அரசு தரப்பில் என்ன பதில் முன்வைக்கப்படுது அப்படின்னா, இவங்க எல்லாம் ரொம்ப நாளாவே நீண்ட நாட்களாகவே கள்ளச்சாராயம் விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க, விஷச்சாராயம் விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க, அதனால தான் நாங்கள் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தோம், குண்டாஸ் போட்டோம் என்று ரொம்ப பெருமையாக தமிழக அரசு தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதை கேட்ட நீதியரசர், அப்படியா, கடுமையான நடவடிக்கை எடுத்தீங்களா, சரி, இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நீங்கள் நீண்ட நாட்களாக இவர்கள் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வருகிறார்கள் என்று நீங்களே சொல்கிறீர்கள் இல்லையா, அப்படி என்றால் ஏன் நீண்ட நாட்களாக நீங்கள் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் விட்டீர்கள்? இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காததற்கான காரணம் என்ன? மது விலக்கு துறை என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா, அதனுடைய வேலை என்ன? மது விலக்குத்துறை ஏன் இதை இவ்வளவு நாளும் தடுத்து நிறுத்தாமல் போனது? இது அரசினுடைய தோல்வி, இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று திமுக அரசு தோல்வி அடைந்து விட்டதாக, ஸ்டாலின் அவர்கள் தோல்வி அடைந்து விட்டதாக உயர்நீதிமன்றம் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. இதை விட வெளிப்படையாக பேச முடியாது. அந்த அளவிற்கு வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். நீங்கள் ஆட்சி நடத்துவதற்கே லாயக்கில்லை என்று வெளிப்படையாக உடைத்து பேசியிருக்கிறது நீதிமன்றம். நமக்கும் இதே கேள்விதான் நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. இந்த மதுவிலக்கு துறை என்கிற ஒன்று இருக்கிறது இல்லையா, எதற்காக மதுவிலக்கு துறை? மதுவிலக்கு துறையினுடைய வேலை என்ன? மதுவை அதிகமாக விற்பனை செய்வதா? மதுபான விற்பனையை அதிகப்படுத்துவதா? டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை ஆயிரம் கோடி நம்ம மதுபான விற்பனையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகவா மதுவிலக்குத்துறை உருவாக்கப்பட்டது? மது விலக்கை அமல்படுத்த வேண்டும், மதுபான விற்பனையை குறைக்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும்.
முழு மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். இதுதானே மதுவிலக்குத்துறையினுடைய நோக்கம். ஆனால் இங்க மதுவிலக்குத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், மது விற்பனையை எப்படி அதிகரிப்பது என்கிற ரீதியில் ரூம் போட்டு யோசிச்சு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கேள்வி நீண்ட நெடுங்காலமாக மக்கள் மன்றத்தில் இருந்து வந்தது. நாமும் தொடர்ந்து இந்த கேள்வி எழுப்பி வந்தோம். இப்போது நாம் நீண்ட நாட்களாக எழுப்பி வந்த கேள்வியை நீதிமன்றம் தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறது. என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? என்ன பதில்? ஏற்கனவே கள்ளச்சாராய வழக்கினுடைய விசாரணை சிபிஐ பக்கம் போயிடுச்சு. இதுவே தமிழக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் நீதிமன்றம் சிபிஐக்கு வழக்கை மாற்றியிருக்கிறது. அதை எதிர்த்து நாங்கள் மேல்முறையீடு செய்வோம் என்றெல்லாம் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, இவ்வளவு தூரத்திற்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்ததற்கான அவசியம் என்ன? ரொம்ப நாளாக அவர்கள் கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்து வந்தார்கள் என்றால் நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அந்த கேள்விக்கான பதில் என்ன? என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? அரசே மதுபானத்தை விற்பனை செய்துதானே வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறது. அரசு ஒருபுறம் வெளிப்படையாகவே வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கிறது மதுபானத்தை ஊக்குவித்து, இன்னொரு புறம் திமுகவினுடைய பொறுப்பாளர்களே போதைப் பொருள் கடத்தல் மன்னன்களாக இருக்கிறார்கள். நீங்க முன்னாடியெல்லாம் எங்கேயாவது அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல கஞ்சா இருக்கும். இப்போ எங்க பார்த்தாலும் கஞ்சா. கஞ்சா வந்து நிரம்பி கிடக்கிறது தமிழ்நாடு முழுக்க கஞ்சா. கஞ்சாவை தாண்டி மெத்தென்கிற போதைப் பொருள் அது இப்போது அங்கங்கே பிடிபட்டு கொண்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை போதையில்லா மாநிலமாக உருவாக்க வேண்டும், போதையில் இருந்து எல்லோரும் விடுபட வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நீங்களே போதையை விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள், மதுபானத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியல, கஞ்சாவினுடைய புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியல. ஏற்கனவே இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் நீதிமன்றம் இவர்களுக்கு செருப்படி கொடுத்து விட்டது. காவல்துறையினுடைய உதவி இல்லாமல் தமிழ்நாட்டில் இந்த அளவிற்கு கஞ்சா புழக்கம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று வெளிப்படையாகவே கேள்வி எழுப்பியது, குற்றச்சாட்டை வைத்தது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை. அது வெளிப்படையாக ஸ்டாலின் அவர்களை நோக்கி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தான். காவல்துறை மீது குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது என்றால் காவல்துறையினுடைய அமைச்சர் சரியில்லை, காவல்துறை தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சரியில்லை என்பதுதான் நீதிமன்றம் வைத்த குற்றச்சாட்டு. இப்போது கள்ளச்சாராய வழக்கிலும் தமிழக அரசு தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்லி அம்பலப்படுத்தி இருக்கிறது நீதிமன்றம். என்ன பதில் சொல்ல போகிறது தமிழக அரசு? முதல்ல இதை எத்தனை ஊடகங்கள் செய்தியாக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டும். ஒரு ஊடகத்தில் நான் பார்த்தேன், இதுவரை இன்னைக்கு தான் வழக்கு நடந்தது, இதுவரை ஒரு ஊடகத்தில் செய்தி வெளியானது. மீதமுள்ள எத்தனை ஊடகங்களில் இந்த செய்தி வெளியாகிறது, எத்தனை ஊடகங்கள் இதை ஒரு விவாத பொருளாக மாற்றுகிறார்கள், இன்று மாலை எத்தனை ஊடகங்கள் இதை ஒரு பேசு பொருளாக டிபேட்டாக வைக்கிறார்கள் என்பதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த வழக்கில் மட்டும்தான் அசிங்கப்பட்டார்களா என்று பார்த்தால் 2 தினங்களுக்கு முன்பு ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, புதுச்சேரியை சார்ந்த கோகிலா என்பவர் அவங்க என்ன பண்றாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய கணவர் புழல் சிறையில் இருக்கிறாராம், தண்டனை கைதியாக. அங்கே புழல் சிறையில் அவர் வேலை செஞ்சிட்டு இருக்கிறார். 4 மாதமாக அவருக்கு சம்பளம் கொடுக்கவில்லை, வேலை செய்த சம்பளத்தை கொடுக்காமல் இழுத்தடிக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை வைத்து அவங்க மனு தாக்கல் செய்கிறாங்க. அதனுடைய விசாரணை வருகிறது. அந்த வழக்கினுடைய விசாரணையில் அந்த மனுதாரருடைய வழக்கறிஞர் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை தாக்கல் செய்கிறாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் இருக்கு இல்லையா, அதுல வந்து சிறை கைதிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை விற்பனை செய்யறதுல வந்து 14 கோடி அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக மத்திய தணிக்கை குழு அறிக்கை வெளியிட்டிருப்பதாக ஊடகங்கள்ல வந்து பத்திரிகைகளில் செய்தி வெளியாகி இருக்கிறது என்கிற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை மேற்கோள் காட்டி அவங்க வந்து வாதாடுறாங்க வழக்கறிஞர். அப்ப இதை கேட்ட நீதியரசர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என்ன நடக்குதுங்க, இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, இது சாதாரணமான குற்றச்சாட்டு இல்லை, இது ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்புது. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த வழக்கினுடைய ஒரு ஹியரிங் வந்து முடியுது, முடிந்து விட்டு அடுத்த ஹியரிங் தான் 2 நாள் முன்னாடி நடந்திருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க வழக்குக்காக, அந்த குற்றச்சாட்டுக்காக. 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மத்திய தணிக்கை குழு இந்த அறிக்கையை வெளியிடுது. ஆனால் நீங்கள் வழக்கு பதிவு செய்தது எப்போது? 2024ஆம் ஆண்டு. 2022க்கு அப்புறமா 2024, 2 ஆண்டுகள் கழித்து இந்த மாதம் 13ஆம் தேதி 4 நாள் முன்னாடி வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டதற்கு, அது நாங்கள் அந்த தணிக்கை குழுவினுடைய அறிக்கை வந்ததுமே நாங்கள் முதல் கட்ட விசாரணை எல்லாம் பண்ணணும், அதுக்கப்புறமா நாங்கள் வந்து இப்போதான் வழக்கு பதிவு செய்தோம் என்று. அதுதான் ஏன் என்று கேட்கிறார்கள். ஏன் 2 ஆண்டு காலம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்கிற கேள்வி எழுப்புனா அதுக்கு பதிலே இல்லை, பதிலே இல்லை. அங்கேயும் அம்பலப்பட்டிருக்கிறது திமுக அரசு. அந்த வழக்கில் நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், ஊழல்களில் தமிழக அரசினுடைய நிலைப்பாடு என்ன, என்ன நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்தீர்கள் என்கிற குற்றச்சாட்டையும் கேள்வியாக வைத்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நீதிமன்ற வாசல்ல வந்து திமுக அரசு மிதிக்கவே முடியலை. திமுக அரசு எந்த வழக்காக இருந்தாலும் சரிதான், நீங்க இந்த 2 நாட்களில் மட்டுமே நடந்த நிகழ்வுகள், இதுக்கு முன்னாடி பல வழக்குகள் இருக்கிறது, இதெல்லாம் செய்தியாக மாறாது. ஏதோ ஒரு சில ஊடகங்கள் மட்டுமே இதை பேசும், பெரும்பாலான ஊடகங்கள் இதை பேச மாட்டார்கள், பேசாமல் கடந்தே செல்வார்கள். இது போன்ற செய்திகள் எல்லாம் எத்தனை பேருடைய கவனத்திற்கு வந்தது? நான் இப்போ 2 செய்தி சொன்னேன் இல்லையா, இந்த 2 செய்தியும் எத்தனை பேருடைய கவனத்திற்கு இது வரைக்கும் வந்தது? எதையெல்லாமோ பேசக்கூடிய ஊடகங்கள், ஸ்டாலின் நல்லாட்சி கொடுக்கிறார், திமுக நல்லாட்சி கொடுக்கிறது, உதயநிதி ஸ்டாலினுக்கெல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த செய்தியை பேசி இருக்கணுமா இல்லையா? ஒரு அரசு சரியில்லை என்று, அரசினுடைய செயல்பாடு சரியில்லை என்று சொல்லி நீதிமன்றம் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறது. பல வழக்குகளிலும் நீதிமன்றம் குற்றச்சாட்டுகளை வைக்கிறது. இதை பேசுபொருளாக மாற்றி இருக்க வேண்டுமா இல்லையா? இவர்கள் பேசுபொருளாக மாற்ற மாட்டார்கள், நாம் இதை பேசுபொருளாக மாற்றுவோம். இன்னும் பல வழக்குகள் இருக்கிறது நிலுவையில். அந்த வழக்குகளிலும் திமுக அரசு செருப்படி வாங்கத்தான் போகிறது. அதை ஊடகங்கள் பேசாது, நாம் அதை பேசுவோம். இவ்வளவு நாளும் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டிருந்தவர்கள் இப்போது நீதிமன்றத்தில் அம்பலப்பட ஆரம்பித்து விட்டார்கள். இதெல்லாம் பொறுக்க முடியாம தான் என்ன பண்றாங்கன்னா, அங்கங்கே போராடக்கூடிய மக்களை கைது செய்வது, பெண்களை எல்லாம் நேற்று முன்தினம் கைது செய்தார்கள். நம்ம அதை பற்றியெல்லாம் ஏற்கனவே பேசியிருந்தோம்.
ஆட்டம் கண்டு விட்டது திமுக அரசு. பதட்டத்தில் இருக்கிறது திமுக அரசு. என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த பிரச்சனைகளை, சிக்கல்களை எல்லாம் எப்படி கையாளுவது என்று தெரியாமல் இருந்தார்கள். ஒரு சில ஊடகங்களை வைத்து இந்த தவறுகளை எல்லாம் மூடி மறைத்து மக்கள் மத்தியிலே ஒரு நற்பெயரை நம்ம வந்து கட்டமைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவர்களுக்கு நீதிமன்றமே இப்போது செருப்படி கொடுத்திருப்பது என்பது மிகப்பெரிய பின்னடைவையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் திமுகவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அதிர்ச்சி ஆரம்பம்தான். அடுத்த 1.5 ஆண்டு காலத்தில் எவ்வளவு அதிர்ச்சி திமுகவுக்கு காத்திருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்க.